தங்கப்பிள்ளையே உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க இந்த வாராகி தாயானவள் உடோடி வந்திருக்கிறேன் என் தங்கப்பிள்ளையே ஏன் தெரியுமா ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களால் நீ ஏமாந்து ஏமாந்து அவ்வளவு கண்ணீரும் கவலையும் வேதனையும் துன்பமும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அதனால் என்னுடைய தங்கப்பிள்ளை இந்த பிரச்சனையில் இருந்து மீட்டெடுக்க இந்த வாராகி தாயானவள் உனக்காக அருள்வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளையானது ஏமா்ந்து கொண்டிருப்பதை இந்த தாயால் பொறுத்துக்கொள்ள கொள்ள முடியாது எவ்வளவுதான் நல்லது செய்து இந்த நயவஞ்சகாரர்களிடம் நீ மாட்டிக்கொண்டு கண்ணீர் வடிப்பாய் அதனால் இந்த நயவஞ்சகாரர்கள் யார் இவர்களுக்கு நீ உதவி செய்யக்கூடாது யார் நல்லவர் என்று அனைத்தையும் புரிய வைத்து இந்த பதிவின் மூலமாக உன் வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைக்கப் போகிறேன் அதனால் உனக்கு யாராவது மீது சந்தேகம் இருந்தாலோ அல்லது உனக்கு வேண்டுதல் இன்னும் நிறைவேறாமல் இருந்தாலோ அதை நீ மனதில் நினைத்துக்கொண்டு இந்த இரு விஷயத்திற்கும் உனக்கு பதிலும் தீர்வும் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது அதனால் உனக்கு எந்த பதில் வேண்டுமென்றாலும் அந்த கேள்விகளை மனதார நினைத்துக்கொண்டு இந்த பதிவில் உள்ள அனைத்து விஷயத்தையும் முழுவதுமாக கேட்கும் பொழுது அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த தாய் உனக்காக சொல்லுகிறேன் என்ன என் தங்க பிள்ளையே நான் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் உனக்கு அனைத்திலும் தீர்வு கிடைக்கும் தீர்வுகளை வழங்க இந்த தீராத பிரச்சனையில் இருந்து உனக்கு தீர்வு வழங்க இந்த தாய் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன் தீர்வுகளை வழங்க இந்த வரந்தரும் மாறாகி தாயானவள் உனக்கு எப்பொழுதுமே தைரியத்தை கொடுப்பேன் இப்பொழுது உன்னுடைய பிரச்சனையாக இருக்கலாம் தீராத பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது உன்னுடைய வேண்டுதலாக இருக்கலாம் எது உனக்கு நிறைவேறவில்லை என்று அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு மனம் நொந்து போயிருக்கிறாயோ அந்த விஷயத்தை மனதுக்குள் நினைத்துக்கொண்டு கொண்டு இந்த பதிவினை கேள் ஏனென்றால் அதைதான் உனக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்க போகிறேன் ஒவ்வொரு நேரமும் சில நயவஞ்சுகாரர்களிடம் சிக்கிக்கொண்டு நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நேரமும் மனதைரியம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை மண்ணாக போய்விடுமோ என்று நீ மனதுக்குள் நொந்து கொண்டு சில விஷயத்தை மறைத்து கொண்டு வைத்து ஆனால் கண் முன்னே மற்றவர்களிடம் சிரித்து உள்ளே பல குமுறுகளை வைத்துக்கொண்டு கொண்டு குமிங்கிக் கொண்டிருக்கிறாய் என் தங்க பிள்ளையே கண்ணீர் வடிக்காதே உன்னுடைய தீராத பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கக்கூடிய காலங்கள் வந்து வந்துவிட்டது அதனால்தான் இந்த பதிவினை உன் முன்னே வந்திருக்கிறது பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது ஒவ்வொரு நேரமும் தாயே எனக்கு மாற்றங்கள் நிகழாதா தாயே எனக்கு மங்களங்கள் நிகழாதா ஒவ்வொரு நேரமும் நான் ஏமாற்றத்துடன் இருக்கிறேனே ஒவ்வொரு நேரமும் எனக்கு மகிழ்ச்சியில்லா வாழ்க்கை இருக்கிறதே என்று நீ போராடி அல்லவா அந்த போராட்டத்திற்கு எல்லாம் தீர்வுகளை வழங்க நான் உனக்காக சில விஷயங்களை செய்ய தளங்களும் நேரங்களும் கைகூடி வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே கனப்பொழுதில் உன் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை தீரப்போகிறது உன் ஆழ்மனதில் எவ்வளவு வழிகளும் வேதனைகளும் இருக்கிறதோ அதற்கு தீர்வுகளை வழங்க இருக்கிறேன் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் மற்றவர்கள் கைகட்டி அதேபோல் ஒவ்வொரு நேரமும் உன்னை குத்தி காமித்து சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் கண்முன்னே உன்னை வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வரப்போகிறேன் ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே சிலர் உன்னை குத்தி காமித்து பேசுகிறார்கள் சிலர் உனக்கு எதுவுமே நல்லது நடக்காது என்று சொல்லுகிறார்கள் சிலர் நீயெல்லாம் எங்கே வாழ்ந்துவிட போகிறாய் என்று கைகொட்டி சிரிக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே அந்த நபர்களையெல்லாம் அவர்களுடன் இருக்காதே அவர்களுடன் பேசாதே அவர்களுடன் பழகாதே ஏன் தெரியுமா ஒவ்வொரு நேரமும் அவர்கள் எப்படி எந்த நேரத்தில் எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள் ஆனால் அவர்களையெல்லாம் உன்னை காட்டி கொடுக்கவும் கண்டுபிடித்து கொடுக்கவும் நான் இந்த நாணயத்தை உனக்காக அனுப்பப் போகிறேன் இந்த தொலைபேசியின் மூலியமாக பெற்றுக்கொண்டு நான் சொல்லும் முறையில் வழிபடு உனக்கு வேலை கிடைக்கவில்லையா வேலை கிடைக்கும் உனக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அந்த வேண்டுதலை இலங்கையில் நூத்தி எட்டு முறை வைத்து கொண்டு சொல்லினால் அந்த விஷயம் உடனடியாக நடக்கிறது அதே போல என் தங்க பிள்ளையை யாராவது செய்வனை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது அந்த மனிதர்கள் உன் இல்லத்திற்கு வந்தாலோ நிச்சயமாக இந்த நாணயம் காட்டிவிடும் அதேபோல் ஒரு சில தங்க பிள்ளைகளுக்கு வியாபாரம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்திலெல்லாம் இந்த நாணயத்தை வைத்து வழிபடும் பொழுது உன்னுடைய வியாபாரமானது இரட்டிப்பாக அல்ல பல ஆயிரம் மடங்காக பெருகி உனக்கு கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடுகிறாய் செல்வ பிரச்சனையில் இருந்து விடுபடுகிறாய் அதே போல் உன் மனதுக்குள் இருக்கக்கூடிய என்னாகுமோ ஏதாகுமோ என்ற பதட்டமெல்லாம் விலகி என் தாய் வந்து விட்டார்கள் எனக்கு அனைத்தும் நல்லதாக நடந்து கொண்டிருக்கிறதே என்ற நல்ல செய்தியானது உன் வாழ்க்கையில் வருகிறது எது எல்லாம் தடைபட்டு போயிருந்ததோ அது அனைத்துமே தடையின்றி தாராளமாக நடக்கிறது என் தங்க பிள்ளையை இதை தான் உனக்கு பல முறை சொல்லி கொண்டிருக்கிறேன் தங்க பிள்ளையே ஒவ்வொரு நேரமும் உனக்கு மங்கள செய்தியும் மகிழ்ச்சி செய்தியும் உன் வாழ்க்கையில் வெற்றி செய்தியும் வருவதற்காக இந்த வரம் தரும் வாராகி நாணயமானது உன் வாழ்க்கையில் வரப்போகிறது அதை வரவேற்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா அதனால்தான் இந்த நாணயத்தை வாங்கி ஒரே முறை நீ வழிபட்டால் உன் வாழ்க்கை உயரும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் உனக்கு கஷ்டத்தில் இருந்து விடுபடச் செய்யும் எது நடக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு மனம் நொந்துகோயின்றிருக்கிறாயோ அது அனைத்தும் பட் பட் என்று நடந்து உனக்கு சந்தோஷத்தை நான் திளைக்க வைப்பேன் அதனால் தான் என் தங்க பிள்ளையே எவ்வளவு நேரம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் உன் வேண்டுதல் மனதுக்குள் எவ்வளவு ஆசைகளை வைத்திருக்கிறாயோ இது நடக்குமா நடக்காதா கிடைக்குமா கிடைக்காதா என்று உண்ணாமலும் உறங்காமலும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ அது அனைத்துமே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன் இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் வழிபடு உடனே நடக்கும் இது உறுதியாய் உனக்கு நான் சத்திய வாக்கு கொடுக்கிறேன் மறந்துவிடாதே என் தங்க பிள்ளையே உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆயிரம் கஷ்டங்கள் நான் அறிவேன் அந்த ஆயிரம் கஷ்டத்தையும் அறிந்தும் அமைதியாக இருக்கிறேன் என்று வருத்தம் கொள்ளாதே உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் வைத்து வழிபடு ஒவ்வொரு வேண்டுதலையும் பட் பட் என்று செய்து கொடுத்து உன்னை சந்தோஷத்தில் திளைக்க வைப்பேன் இது இந்த வாராகி தாயின் சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே பிறகு உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே தங்க பிள்ளைகளா ஃபர்ஸ்ட்டு வந்து அம்பாலுடைய நாணயம் வந்து சின்ன சைஸில் வந்தது சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலை சக்கரம் போட்டிருக்கோம் அம்பாள் வந்து எட்டு கரங்களோடு வராங்க உங்கள் பிரச்சனை கடன் பிரச்சனை தீராத நோய் பிரச்சனை செய்வர பிரச்சனை எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள் வெற்றி வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமாண்ட்ஸ் நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலையும் வாங்கி நீங்கள் வழிபடுங்க அது எப்படி வழி நான் சொல்லிடுறேன் மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க அவ்வளவு விஷயங்கள் நடக்குது மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா நன்றி